அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, சனிக்கிழமை என்று இந்த கலர் ஆடைகளை வந்து அணியக்கூடாதா, அப்படி அணிந்தால் அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்ன விளைவுகள் ஏற்படும், அதை ஏன் வந்து சனிக்கிழமை என்று அணியக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் ரொம்ப தெளிவாக நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சனிக்கிழமைகளில் பலர் கருப்பு நிற ஆடைகளை வந்து அணிவார்கள். ஏனெனில் சனிக்கிழமை சனி பகவானுக்கு உரியது. வேத ஜோதிடத்தில் சனி நீதிமானினுடைய கடவுள் என்று அழைக்கப்படுகின்றார். கருப்பு என்பது சனியினுடைய நிறங்களாகும். சனிக்கிழமை என்று கருப்பு வந்து அணிந்தால் சனி பகவானினுடைய அருள் கிடைக்குமா? ஜோதிடத்தில் இந்த நிறங்கள் ஆழமான முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒரு நபரினுடைய ஆளுமை பண்புகளை தீர்மானிக்கவும் உதவுகிறது. அதே போல் இந்த சனிக்கிழமை அன்று கருப்பு நிறம் அணிந்தால் உங்களுக்கு பல நன்மைகளும் வந்து கிடைக்கும். ஜோதிட ரீதியாக வந்து பார்க்கும் பொழுது கருப்பு என்பது பாதுகாப்பினுடைய நிறங்களாகும். இது பல்வேறு எதிர்மறை சக்தியில இருந்து நம்மை காத்து பாதுகாப்பை வழங்குகிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனிக்கிழமை கருப்பு நிற ஆடைகளை வந்து அணிந்து கொள்வது சிறப்பானது. பொதுவாக வாழ்க்கையில் கெட்ட அல்லது ஒழுக்கங்கேடான செயல்களை செய்பவர்களை சனி வந்து தண்டிப்பார். சனியினுடைய சிவப்பு கண்களை தவிர்க்க நீங்கள் சனிக்கிழமை என்று கருப்பு ஆடைகளை வந்து அணிய வேண்டும். சனி ஏன் கருப்பு நிறத்தை விரும்புகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சனியினுடைய தாயார் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சாயா. அவள் கர்ப்ப காலத்தில் சிவபெருமானுக்காக கடுமையான தவம் செய்தாள். இதனால் கர்ப்ப காலங்களில் அவளால் உடல்நிலையை வந்து பார்த்தீங்கன்னா சரியாக கவனிக்க முடியவில்லை. இதனுடைய விளைவாக சனி கருப்பு நிறத்துடன் பிறந்தார். அதேபோல் வந்து பார்த்தீங்கன்னா அதனால் சனிக்கு கருப்பு நிறங்கள் என்றாலே மிகவும் பிடிக்கும். சனிக்கிழமை என்று கருப்பு அணிந்தால் சனி பகவானினுடைய அருளும் கிடைக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் சனி தோஷங்கள் அல்லது ஏழரை சனி இருந்தால் அல்லது பிற பிரச்சனைகள் இருந்தால் அதிலிருந்து நிவாரணங்களை நீங்கள் பெறலாம். ஏனெனில் கருப்பு சனி பகவானுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. சனிக்கு நீலம் மற்றும் கருப்பு நிற ஆடைகள் பிடிக்கும். சனி பகவானினுடைய அருள் பெற நீலம் மற்றும் கருப்பு நிற ஆடைகளை அணிய வேண்டும். சனிக்கிழமைகளில் கருப்பு மற்றும் நீல நிற ஆடைகளை அணிந்தால் அனைத்து துறைகளிலுமே வெற்றிகள் கிடைக்கும்.
மேலுமே சனிக்கிழமை என்று கருப்பு அணிந்தால் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் விலகும். மேலுமே நீங்கள் கருப்பு ஆடைகளை அணிந்தால் ஏழரை சனியினுடைய தீமைகளை சமாளிக்க ஜோதிடம் உங்களுக்கு உதவும். உங்களுக்கு ஏதேனும் உடல்நல பிரச்சனைகள் இருந்தால் அதிலிருந்து நிவாரணங்களும் நீங்கள் பெறலாம். ஆனால் எந்த காரணத்தை கொண்டுமே சனிக்கிழமை என்று சிவப்பு நிற ஆடையை அணிய வேண்டாம். மேலுமே சிவப்பு நிற பொருட்களை வாங்கக்கூடாது. இதனால் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஏனெனில் சிவப்பு நிறம் செவ்வாய் கிரகத்தினுடைய நிறம் என்று அறியப்படுகிறது. செவ்வாய்க்கும் சனிக்கும் இடையே நல்ல உறவுகள் இல்லை. இவை இரண்டும் எதிர்கிரகங்கள். எனவே சனிக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயினுடைய நிறத்தை அணிந்தால் கஷ்டங்கள் உங்களிடம் ஏறிக்கொள்ளும். மேலுமே சனிக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையை வந்து அணியக்கூடாது. இதிலும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் வந்து கிடைக்காதா. அதனால் இந்த சனிக்கிழமை அன்று கருப்பு நிற உடைகளை அணிந்து கொள்வது சிறப்பானது. நீங்கள் தவிர்க்கக்கூடிய முக்கியமான நிறங்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு நிறத்தையும் வெண்மை நிறத்தையும் நீங்கள் வந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். மாதிரியான எல்லா காரணங்களுக்காகவும் சனிக்கிழமை என்று சிவப்பு மற்றும் வெள்ளை நிறத்தை அணியாமல் இருப்பது நல்லது. வாழ்க்கையில் கஷ்டம் நேரும் போதெல்லாம் அவற்றின் காரணமாக நம் அனைவருக்கும் நினைவில் வருபவர் சனி பகவான். ஏனெனில் நவ கிரகங்களில் மிகவும் முக்கிய கிரகமான சனி பகவானே நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களுக்கு வந்து காரணமானவர். ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்துவிட்டாலே சில ஆண்டுகளுக்கு அவர்களுடைய வாழ்க்கை இன்னல் நிறைந்ததாகவே வந்து இருக்கும். சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் வந்துவிட்டால் 7.5 ஆண்டுகளும் இருக்கலாம், அல்லது ஜென்ம சனியாக அதற்கு மேலேயும் வந்து இருக்கலாம். குறிப்பாக சனி திசை முடியக்கூடிய நேரமான அஷ்டம சனி மிகவும் துன்பம் நிறைந்ததாக இருக்கும். ஆனால் சனி பகவான் எவ்வளவு வந்து கெடுப்பவரோ அதே அளவுக்கு வந்து கொடுப்பவர். அவரை சரியான முறையில் வழிபட்டால் அவர்களுடைய கொடுப்பதை யாராலுமே வந்து பார்த்திங்கன்னா தடுக்க முடியாது. இங்கே அவரை வந்து பார்த்திங்கன்னா எப்படி வணங்கினால் நமக்கு நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றியும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். சனி பகவான் சூரிய தேவனினுடைய மகனாவார். இவருடைய தாய் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்ப காலத்தில் இருக்கும் பொழுது சூரியனுடைய வெப்பத்தால் கருப்பாக வந்து மாறியவர். சனி பகவானினுடைய தாயான சாயாதேவி தீவிர சிவபக்தி ஆவார். அவரை போன்றே சனி பகவானும் கர்ப்ப காலத்தில் இருந்து சிவபக்தனாகவே வளர்ந்தார். அவருடைய பக்தியை வந்து மெச்சி தாம் செய்யும் கொலைய மனிதர்களுக்கு வாழும் போதே தண்டனை கொடுக்க வேண்டிய பொறுப்பை அவருக்கு வழங்கினார் சிவபெருமான். சனி பகவானுக்கு பிடித்தவை அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது சனி பகவானை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய முதல் சொல் வந்து பார்த்தீங்கன்னா நமச்சிவாயா என்பதாகும். சிவனை வழிபடுவதே சனி பகவானினுடைய கோப பார்வையில இருந்து உங்களை வந்து பாதுகாக்கும். பிரதோஷத்தன்று சிவபெருமானை வழிபடுவது கூடுதல் சிறப்பு. அதே போல சிவனுக்கு பிடித்த ருத்ராட்சையை அணிந்திருப்பவர்களை சனி பகவான் வந்து தண்டிப்பதில்லை.
சனி பகவானுக்கு பிடித்த நிறம் கருப்பு என்று சொல்வார்கள். கருப்பு நிற துணியை வைத்து வழிபடுவதை சனி பகவான் மிகவும் விரும்புவார். அதே போல கருப்பு நிற பசுவினுடைய பாலும் தயிரும் சனி பகவானுக்கு வைத்து வழிபட மிக சிறந்த ஒரு பொருளாகும். இதனை வைத்து வழிபடுபவர்களை சனி பகவான் ஒருபோதுமே சோதிப்பதில்லை. சனி பகவானை வணங்க ஏற்ற நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தான். இந்த சனிக்கிழமை தோறுமே சனி பகவானுடைய கோயிலுக்கு சென்று எள் விளக்கு ஏற்றி வழிபடுவது அவருடைய கோப பார்வையில இருந்து பாதுகாக்கும். சனிக்கிழமை விரதம் இருப்பதும் கூட நல்லதுதான். சனிக்கிழமை தோறுமே காகத்திற்கு சாப்பாடு வைத்து முன்னோர்களை வழிபடுபவர்களை சனி பகவான் தொந்தரவு செய்ய மாட்டார். மேலுமே சனி பகவானினுடைய தீய பார்வையிலிருந்து யாராலுமே பார்த்தீங்கன்னா தப்ப முடியாது. சுத்தம் இல்லாத இடங்களும் மனிதர்களும் சனி பகவானுக்கு மிகுந்த கோபத்தை ஏற்படுத்தக்கூடியவை. அதேபோல் குளித்துவிட்டு ஈரத்துடன் வீட்டிற்குள் செல்பவர்கள் சனி பகவானுடைய பார்வையிலிருந்து தப்பிக்க இயலாது. அதேபோல முதல் நாள் உடுத்திய துணியை அடுத்த நாளும் உடுத்துவது சனீஸ்வரருக்கு பிடிக்காத ஒன்று. அதே போல் பார்த்தீங்கன்னா இருள் சூழ்ந்திருக்கக்கூடிய வீடுகளை எப்பொழுதுமே சனி பகவானுக்கு பிடிக்காது. எனவே மாலை நேரத்தில் பூஜை அறையில் விளக்கேற்றி வைப்பதை வழக்கமாக கொண்டிருங்கள். அதே போல எந்த நேரமும் வீட்டில் அமங்கல சொற்கள் பேசுவது அவருக்கு பிடிக்காத ஒன்று. சுத்தம் இல்லாத இடத்தில் லக்ஷ்மி தேவி தான் வர யோசிப்பார்கள். ஆனால் சனி பகவான் எளிதில் அங்கு குடியேறிடுவார். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை உள்ளவர்கள் சனி பகவானினுடைய பார்வையிலிருந்து தப்பிக்கவே இயலாது. மாற்றான் மனைவி மீது ஆசை கொண்டால் அவர்கள் பார்த்திங்கன்னா சனி பகவானால் அழிவது நிச்சயம். அதற்கு மிக சிறந்த உதாரணம் ராவணன் ஆவான். அனைத்து கிரகங்களையும் சிறைப்பிடித்தாலும் ராவணனால சனி பகவானை ஒன்றும் செய்ய இயலவில்லை. அதுவே பார்த்திங்கன்னா அவனது அழிவிற்கு காரணமாய் அமைந்தது. வஞ்சகம் செய்து வெற்றி பெறலாம் என நினைப்பவர்களை கண்டால் சனி பகவானுக்கு சுத்தமாக பிடிக்காது. அவர்கள் மட்டுமின்றி அவர்களுடைய வாரிசுகளையும் பார்த்திங்கன்னா தண்டிக்காமல் விடமாட்டார். சனி பகவானை சரியான முறையில் வழிபட்டால் சுக்கிரனை விட 1000 மடங்கு அனுகிரகத்தை அள்ளி தருவார். அதே சமயம் அவரை கோபப்படுத்தினால் வம்சத்தையே தண்டித்து விடுவாராம். சனியினுடைய தாயார் பெயர் சாயா. அவள் கர்ப்ப காலத்தில் சிவபெருமானுக்காக கடுமையான தவம் செய்தாள். இதனால கர்ப்ப காலத்தில் அவளால் பார்த்திங்கன்னா உடல்நிலையை சரியாக கவனிக்க முடியவில்லை. இதனுடைய விளைவாக சனி கருப்பு நிறத்துடன் பிறந்தாராம். அதனால தான் சனிக்கு கருப்பு நிறம் என்றாலே மிகவும் பிடிக்குமாம். மேலுமே சனிக்கிழமை என்று கருப்பு அணிந்தால் சனி பகவானினுடைய அருளும் கிடைக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் சனி தோஷங்கள் அல்லது ஏழரை சனி இருந்தால் அல்லது பிற பிரச்சனைகள் இருந்தால் அதிலிருந்து நிவாரணம் நீங்கள் பெறலாம். ஏனெனில் கருப்பு சனி பகவானுக்கு உகந்ததாக வந்து சொல்லப்படுது. சனிக்கு நீலம் மற்றும் கருப்பு நிற ஆடைகள் பிடிக்கும். சனி பகவானினுடைய அருள் பெற நீலம் மற்றும் கருப்பு நிற ஆடைகளை அணிய வேண்டும். சனிக்கிழமைகளில் கருப்பு மற்றும் நீல நிற ஆடைகளை அணிந்தால் அனைத்து துறைகளிலுமே நீங்கள் வெற்றிகளை வந்து அடையலாம். சனி பகவானுக்கு ஏற்ற கிழமைகள் அப்படின்னு வந்து பார்த்தா சனிக்கிழமை. அதனால் சனிக்கிழமை என்று கருப்பு நிற உடைகளை அணிந்தால் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் விலகும். மேலுமே நீங்கள் கருப்பு ஆடைகளை அணிந்தால் ஏழரை சனியினுடைய தீமைகளை சமாளிக்க வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடம் உங்களுக்கு உதவும். உங்களுக்கு ஏதேனும் உடல்நல பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதிலிருந்து நிவாரணங்களை நீங்கள் பெறலாம். ஆனால் எந்த காரணத்தை கொண்டுமே சனிக்கிழமை அன்று சிவப்பு நிற ஆடையை அணிய வேண்டாம். மேலும் சிவப்பு நிற பொருட்களையும் வாங்கக்கூடாது. அதே போல் வெண்மை நிற ஆடைகளையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அணியக்கூடாது. வெண்மை நிற பொருட்களையும் வாங்குவதை தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.